ஒருபொழுதும் மறக்காது. ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய வார்த்தைக்கு இணங்க ஏழை மக்களுடைய பிரச்சனைகளை, ஏழை மக்களுடைய பசியை தீர்க்கின்ற ஒருவராக எந்தவிதமான சுயநலமும் இன்றி அவர் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டார். அந்த அடிப்படையிலே தான் பசித்திருக்க கூடாது, ஒருவரும் கூட பசித்திருக்க கூடாது என்பதில மிகுந்த கவனம் கொண்டவர் அண்ணன் புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்கள். அதனால்தான் இன்றைக்கும் கூட அவரது சமாதியிலே தினம் தினம் ஏழைகளுக்கு இலவசமாக உணவு வழங்கப்படுகிறது. யாரை கண்டாலும் உணவு உண்டு அவரை அனுப்ப வேண்டும் என்று சொல்லுகிற, பசியோடு யாரும் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிற கரிசனம் கொண்டவர் புரட்சி கலைஞர் captain vijayakanth. எனவேதான் பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்திருக்கிற S D P I கட்சியோடு இரண்டர கலந்திருந்தவர் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜய்காந்த் அவர்கள். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில S D P I கட்சி மக்கள் நல கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு பேரவா கொண்டிருந்தார். ஆனால் அது அன்றைக்கு அது நடைபெறாமல் போய் போய் போய்விட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில அஇஅதிமுக தேமுதிக கூட்டணியோடு S D P I கட்சி நாடாளுமன்றத்தை தேர்தலை நாங்கள் எதிர்கொண்டோம். இந்த தருணத்தில் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜய்காந்த் அவர்களை இழந்து வாடுகிற அனைத்து இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நினைவு தின பேரணியை கூட தமிழக அரசு அனுமதிக்கவில்லை, சென்னை மாநகர காவல்துறை அனுமதிக்கவில்லை என்கிற செய்தி மிகுந்த வருத்தத்தை தருகிறது. தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக திகழ்ந்தவர், மக்களுடைய உள்ளங்களில இன்றைக்கும் நிலை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவருடைய நினைவு தின பேரணியை கூட அனுமதிக்கவில்லை என்று சொல்வது தமிழ்நாட்டில ஜனநாயகம் கிலோ என்ன விலை என்று கேட்கிற நிலையில இருக்கிறது. எனவே இதையெல்லாம் ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு தமிழக அரசு ஜனநாயக வழியில் செயல்படுபவர்களை அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான அனுமதியும் வழங்கி இந்த உரிமைகளை மதித்திட வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஓகே தானா? nellai mubarak, மாநில தலைவர், S D P I கட்சி. ஓமா.